ததறின மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. பாலல்ல வண்ண துன் பாஞ்ச சந்நியமே. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. பாலல்ல வண்ண துன் பாஞ்ச சந்நியமே. போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே. சாலப் பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே. கோல விளக்கே கோல விளக்கே கொடிய விதானமே. கோல விளக்கே கொடிய விதானமே. ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய். கோல விளக்கே கொடிய விதானமே. ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய். மாலே மணிவண்ணா. ஆ, ஆ.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேளித்தேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வனத்துன் பாஞ்ச தென்னியுமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே. கோல விளக்கே கொடியே விதானமே ஆலி நிலையாய் அருளேலோர் எம்பாவாய். இதன் பொருளாகப்பட்டது, பக்தர்வசம் மிகுந்த அன்பு கொண்டதால் ஆண்டாள் கண்ணனை மாலே மணிவண்ணா என்று அன்புடன் கூப்பிடுகிறாள். அவள் நீலக்கல் போன்ற நிறத்தவன், கடலில் ஆலையில் ஆள் இலையில் மிதப்பவன், பெரியவர்களால் வழி வழியாக மேற்கொள்ளப்படும் இந்த மார்கழி நோன்பிற்கு உலகையே அதிர வைக்கும் ஒலியையும் பால் அன்னம் போன்ற வெண்மை நிறத்தையும் உடைய பாஞ்சஜன்ய சங்கை போன்று வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் உனக்கு பல்லாண்டு பாடும் பெரியோர்களையும் மற்ற தீபங்களையும் கொடிகளையும் நிதானமாக தந்து இந்த நோன்பை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு உண்டான அருளை புரிய வேண்டும். கண்ணன் குருகுல வாசம் முடித்தவுடன் அவரது குரு சாந்தீபினி முனிவர் தனது இறந்த மகனை மீட்டு தர சொன்னார். அவர்களுக்காக கண்ணன் சமுத்திரராஜனுடன் ஒளிந்திருந்து அந்த அரசனை மாய்த்து அவனை சங்காக வைத்துக் கொண்டிருக்கிறார். குருவின் மகனை மீட்டு குரு தட்சணையாக கொடுத்தார். இப்பாடலில் ஆண்டாள் இக்கதையை நினைவுபடுத்துகிறாள்.